Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லாரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அன்றைக்கு இறால் கருவாடும் கோவக்காயும் வச்சு ஒரு பிரட்டல் செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல என்ன செய்வதுன்னு பார்ப்போம். இந்த இறால் கருவாட்டில் தலையை வந்து உடைச்செடுப்போம். தலையை உடைச்சிட்டு இதில் உள்ள இந்த நரம்புகள்மா இருக்கிறதையும் உடைச்செடுப்போம். உடைச்சது பிறகு காட்டுறேன். தலையெல்லாம் க்ளீன் பண்ணி முடிஞ்சு கொட் வாட்டர் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த இறால் கருவாட்டில் ஊற்றுறேன். இந்த இறால் கருவாடை கொஞ்சம் உப்பு ஹொட் வாட்டர் ஊற்றி வச்சோம்னு சொன்னால் உப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இறால் கருவாடுக்கு பதிலாக இறால் கூட போட்டு செய்யலாம். இது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊறட்டும். அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். இறாலை நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். கோவக்காயை வந்து மேலேயும் கீழேயும் கட் பண்ணிட்டு நாலாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு ஃப்ரை பேன் சூடானது பிறகு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயினது பிறகு கழுவி வச்சிருக்கிற இறால் கருவாடை ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இறால் கருவாடை வந்து ஒரு முக்கால் பதம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு நெட்டு கருவேப்பிள்ளை ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வெங்காயம் தக்காளி பழம் எந்த அளவு போட விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இடைக்கிட வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் ருசி வந்து சட்டப்படி இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் அளவில் க்ரஷ் சில்லி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இறால் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உப்பு ஆட் பண்ணணும். நான் உப்பு கருவாடண்ட வடிவ உப்பை வந்து குறையத்தான் ஆட் பண்ண போகிறேன். உப்பு ஆட் பண்ணுற டைம் காட்டுறேன். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இது நான் தக்காளி பழம் மசிஞ்சால் இந்த தொக்கோடையே வடிவ வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ கழுவி கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காய் ஆட் பண்ணுறேன்.
இனி வந்து இந்த கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணணும். தேவையான அளவு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் வச்சு கோவக்காயை நல்லா வதக்கி எடுப்போம். kovakkai வந்து வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைப்பேன். இடைக்கிட திறந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போதான் மேலே உள்ள கோவக்காயெல்லாம் கீழே போய் வடிவா எல்லாமே ஈவினா வதங்கி வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும், நல்லா வத்தட்டும். கோவக்காயும் வந்து கொஞ்சம் வேகணும். மறுபடியும் மூடியை போட்டு வதங்க விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வதங்கி நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணி விடுவோம். விட்ட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வதங்கி வந்துட்டு மூடியை திறந்து விட்டுட்டு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுவோம். இந்த kovakkai வதக்கலோட ஒயிட் ரைஸும் வச்சு ரசமும் வச்சு சாப்பிட்டா சட்டப்படி இருக்கும். நான் போட்டிருக்கிற உரைப்பு வந்து மீடியமான உரைப்பு தான். இது கொஞ்சம் உரைப்பு கூடுதலாக போட்டு பிரட்டினா இன்னும் ருசியாக இருக்கும். உரைப்பு, வெங்காயம் மற்ற எல்லாமே உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டு வதக்கி எடுக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். தேசிக்காய் புளி வந்து உங்களுக்கு தேவைண்டா ஆட் பண்ணுங்க, இல்லைண்டா தேவையில்லை. தேசிக்காய் புளியோட சுவை வந்து நல்லா இருக்கும் ஆட் பண்ணினா. தேசி புளி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினோம்டா சுவையான இறால் கருவாடும் kovakkai போட்டு செய்த வரட்டல் வந்து ரெடி. நீங்களும் இது போல் செய்து பாருங்க. செய்து பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட் சொல்லுங்க. இதுவரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.